அந்த வகையிலே எவ்விதமான பாரதூரமான சம்பவங்களுமின்றி அமைதியான முறையில் இன்றைய தேர்தல் இடம்பெற்றதாக தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய இன்று மாலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார்.
ඡන්ද ප්‍රතිඵල නිකුත් කිරීමේදී
தேர்தல் பெறுபேறுகள் வெளியிடப்பட்ட பின்னர் அதன் மகிழ்ச்சியை ஏனையவர்களுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் அனுபவிக்குமாறு நாம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இறுதி ஒன்றரை மணித்தியாலத்திற்குள்ளேயே எமக்கு அதிக முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இன்னும் வரிசையில் பலர் நிற்பதாகவும் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் தங்களுக்கு வாக்களிக்க முடியாது போகும் என்பது தொடர்பிலேயே அவற்றுள் அதிக முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எவ்வித பாரதூரமான சம்பவங்களும் பதிவாகவில்லை என தேர்தல் கண்காணிப்பாளர்களும் வலயத்திற்கு பொறுப்பான உதவி தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் எமக்கு அறிவித்துள்ளனர். அதுபோன்று அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் எவ்வித சம்பவங்களும் இடம்பெறவில்லை என கூறியுள்ளனர். அதனால் சிரேஷ்ட தேர்தல் மத்திய நிலைய பொறுப்பதிகாரிகளின் அறிக்கையில் எவ்வித பிரச்சினைகளும் ஏற்படவில்லை என்றும் வாக்கெண்ணும் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க முடியும் என்றே குறிப்பிடப்பட்டிருக்கும் என எமக்கு தெரியும். இன்றைய தினம் எந்தவொரு வாக்கெண்ணும் நிலையத்திலும் வாக்குகளை ரத்து செய்வதற்கான காரணங்கள் ஏற்பட மாட்டாதென நம்புகின்றேன்.
සලකා බැලීමටවත් අපට හේතුවක් ඇති නෙවේවි කියා.